கண்ணாடி பையா அங்க என்னடா பண்ற சும்மா கிளம்பிக்கடா எரும கண்ணு குட்டி மேலவா என்னடா அரையண்டே இந்த அந்த நர்ஸ் ராஜகோபால் மேட்டர்ல ஆல்ரெடி பார்த்தது தானே முதல்ல இத கவனி திருப்தியா ஏண்டா நீ அடி வாங்குறதுக்கு நான் தான் காரணம் மாதிரி சொல்றியடா நீ ஏண்டா ஒரு ஐடியாவது உருப்படியா பண்ணிருக்கே நீ உருப்படியா ஒரு ஐடியாவது கொடுத்துக்கடா நீ அடுத்த தடவை நான் சொல்றேன் அப்பாவி இந்த உதவ வாங்குறதுக்கு இன்னும் அந்த பொண்ண மறக்கலையா நீ நீ வாங்காத உதவியா நான் வாங்கிட்டேன் இதெல்லாம் பிரச்சனையே இல்லடா பெரிய பிரச்சனையே மாமன் பிரச்சனை தான் கூட இருந்து கழுத்து தடுக்கறாரு

இல்லையே நான் பார்த்து சண்டை போட மாச்சே அது ஒருத்தன் குத்தாம் பாரு ஐயோ தெரியாம தெரிஞ்சிட்டேன் அங்கிள் என்னை விட்டுருங்க அதை எப்படி விட முடியும் உன்னை நம்பி நான் ஆஸ்பத்திரியில் பெட்டுக்கு வேற பணம் கட்டிட்டேன் உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன் என் மாப்பிள்ள தங்கமான புள்ள அவனை கெடுக்கிறதே வச்சுக்கிறேன் சார் சார் வா சார் இந்த அடி அடிக்கிறீங்களே யோ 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 யாரும் அந்த பக்கம் போகாதீங்க ஏன் அடிக்கிறீங்கன்னு கேட்காதீங்க ஏன் தடுக்குற கேட்டா பல்லு உதிரா மாதிரி அடி விழும் யாரு அந்த ஆளு நம்மள அடிப்பாரா அந்த ஆளு நல்லவரியா அவருக்கு அடிக்க உரிமை இருக்குது அதனால அடிக்கிறாரு அடி வாங்குறானே அவன் அடிப்பான் நம்மள என்னமா வந்தமா வேடிக்கை பார்த்தமா போனமானு போயிடணும் இந்த டைலாக் எப்போ நானே பேசின மாதிரி இருக்குது இவ்வளவு பேர் இருக்காங்களே ஏன்னு கேட்க ஒருத்த வந்தானா உன்ன உரிச்சு நாரா தொங்க விட்டாலும் கேட்க வர மாட்டாங்கடா கேட்க மாட்டோமே ஏன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டோமே ஆமா இவனை எல்லாரும் நடு ரோட்ல வச்சுதானே உதைப்பாங்க நீங்க ஏன் ஓரமா வச்சு உதைக்க

சாயந்தரம் ஆறு மணிக்கு ஐயோ கூட காட்ட விடாம மணிக்கு நடராஜன் லைப்ரரிக்கு பாணி போனி ரெண்டு நான் மாப்பிள எப்படி இருக்காரு காயம் எல்லாம் போச்சா எல்லாம் உள்காயம் தாங்க மெதுவாதான் ஆறும் ஆனா உங்க பொண்ணு மட்டும் பக்கத்துல இருந்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க அதுக்கு மாப்பிளை சம்மதிச்சாரா உங்க மாப்பிளைய விட்டு உங்க பொண்ணு ஒரு நிமிஷம் அந்த பக்கம் இந்த பக்கம் போக மாட்டேங்குது சார் அதுக்காக தான் நான் அவளை அனுப்புனேன்

கொஞ்சம் தள்ளி நிக்கலாம் அப்படி வா நீங்களும் கூப்பிடுங்க நானும் கூப்பிடுறேன் அது யார் கூப்பிட்டா வரதுன்னு பார்ப்போம் அது நாய்க்குட்டியாட கூப்பிட்டுன்னு வர்றதுக்கு டேய் இப்படியே நீ பேசிட்டு இருந்த கண்ணை மூடி கண்ணத்தை இருக்கிறதுக்குள்ள உன்ன கொண்டுடுவேண்டா மாமா தைரியம் இருந்தா கண்ணை மூடி ஒன் டூ த்ரீ சொல்லி எங்களை கொல்லுங்க பாபோம் சொல்றேன்டா ஒன்னு ரெண்டு மூணு